ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நல்ல மங்களகரமாக கிளம்பியாச்சு. எங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டை நான் பார்க்க போகிறேன். அந்த ஃப்ரெண்டு யாருன்னு பார்க்க நீங்களும் தயாராக இருக்கீங்களா? அப்போ வாங்க வீடியோஸ்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாப்பா எப்படி கிளம்பியிருக்காங்க பாருங்க. பாப்பாவோட காஸ்டியூம் பிடிச்சவங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஓகேவா? வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஸ்டாண்டில் உட்காந்துட்ருக்கோம். பஸ் இன்னும் வரலை, ரொம்ப லேட்டாகும் போல் இருக்குது. பாருங்கள், கடைலாம் போட்டிருக்காங்களா, வாழைப்பழம் எல்லாம் வச்சு விற்றுட்ருக்காங்க. ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாம் இருக்குது. காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் வராங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் பஸ் ஸ்டாண்டில். பஸ் ஸ்டாப்லேயே இவ்வளோ கூட்டம். பாப்பா எங்கே இருக்கா தெரியுமா? இந்தா இருக்கிறா. ஒரு வழியாக நம்ம பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸு வந்து நின்றுட்டுருக்காங்க, சாப்பிட்டுட்ருக்காங்க பஸ்ஸில். கண்டக்டரும் அப்புறம் என்ன சொல்லுவாங்க, அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. அதனால பஸ்ஸு நின்றுட்டுருக்கு. பாப்பா சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போயிட்டு பார்க்கலாமா? எங்கே போயிருக்கேன், யார் அந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்கலாம். வாங்க என் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள், ஓகேவா? பஸ் எடுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிரைவர் ரெடி ஆகிட்டாரு எடுக்கிறதுக்கு. இப்போ மூவ் ஆக போகுது பஸ்ஸு. பாருங்கள், ஸ்கூல்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எதிர்கால தூண்கள் படித்து கொண்டு இருக்கிறது. பஸ் இன்னொரு பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. பஸ்ஸை பார்த்தீங்களா? மினி வண்டி. மினி வண்டியில் தான் நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். பாப்பா எங்கே உட்காந்துட்ருக்காங்க? பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. பஸ்ஸில் வந்தாலே முடியெல்லாம் பறந்து கேவலமாக ஆகி போயிடும். ஐயோ, யாருக்கோ டாட்டா கட்டுறா, யாருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். சரி, போயிட்டு பார்ப்போம் அது யார் எந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பாருங்கள் என் கூட, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் இப்போ வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கோம்.
போயிட்டுருக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கதவே இல்லை. பாப்பா பிடிச்சிட்டு இருக்கேன். ஐயோ மூடிய சட்டை சட்டை ஒரு ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழாவா இறங்குறது மலை மாதிரி இருக்கு.
ஆமா, நீங்க அவங்க சொன்ன கணக்கு நம்ம அந்த வலைக்கு பக்கத்துல இருந்து வந்தாச்சு. உள்ள ரொம்ப கீழே போகணுமா என்னன்னு தெரியலையே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தோட்டமாக இருக்குல்ல.
சரி, போனை ஆன் பண்ணுங்க.
வந்து நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு வீடு எங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய இலையா. இங்கே ஒரு பாதை போகுது, செம்மையாக இருக்குல்ல. எனக்கு இந்த மாதிரி இடம்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஏறணும், இதில் நல்லா இருக்குல்ல. ஒரு ஏற பாதையம்மா. பாப்பா வந்து என்கிட்ட இல்லை, பாப்பா வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருக்குது. அதனால் நம்ம சேஃப்டியாக ஏறிடலாம். எம்மா ஏறும் போது இறங்கும் போது பயம்தான், சறுக்கிரும் ஒரு சறுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அதுக்கு மேலே இருக்குது. ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு யாருன்னு தானே பார்க்கிங்க. காட்டுறேன், கடைசியில் தான் நான் காட்டுவேன் அந்த ஃப்ரெண்டு யார் அப்படிங்கிறத. இப்போதைக்கு காட்ட மாட்டேன். ஆனால் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அது, அவங்க இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக காடு தான் சுற்றி. ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறேம்மா, அந்த ஃப்ரெண்டை காட்டலையம்மா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாம், இப்போ வந்து காட்டியிருந்தா அவங்க மேக்கப் பண்ணி தான் அவங்க மூஞ்ச வந்து ரிவீல் கொடுப்பாங்களாமா.
ஏற்கனவே ஃபில்டர்ஸ் இல்லாம.
இவங்க தான் அந்த ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஹாய்.
இவங்க தான் எனக்கு வீடு பார்த்து கொடுத்தாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே காமிச்சிருப்பேன். அவங்க வீட்டுக்கு தான் நான் இப்போ வந்து வந்திருக்கேன். லேட் ஆகிடுச்சி. மணி வந்து இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி தெரிய மாட்டேங்குது, 6:30 7 கிட்ட இருக்கும் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா எங்களோட வீட்டுக்காரர் வருவாங்க. அதனால் நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடாது, சரியா? அதனால் நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம். நாளைக்கு வந்து இங்கே சில பல இடங்கள் இருக்குது. அதனால் நான் டெய்லியும் அங்கே வருவேன். ஏன்னா வீட்டில் ஒத்தையில் இருக்க போர் அடிக்கிறதுனால டெய்லியும் இவங்களை வந்து மீட் பண்ணுவேன்.
ஓ வாரேன்.
இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இவங்களோட யூடியூப் சேனல் நேம் வந்து லவ்லி லைஃப் ஸ்டைல், சரியா? அவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் எனக்கு கொடுக்கறது போலேயே இவங்களுக்கும் ஆதரவு கொடுக்க தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பாய். இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா வர்ஷா. வர்ஷா எங்கன்னா வர்ஷா அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அதனால் பாய். ஓகே.